வணக்கம், Valippokkan பார்க்குற எல்லாத்துக்கும். இன்றைக்கி தங்கத்தோட விலை நிலவரத்தை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி என்ன தேதினா இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி என்ன நிலவரம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராம் வந்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் வந்து பார்த்திங்கன்னா நேற்றோட விலை வந்து பதினோராயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா இருந்தது. இன்றைக்கி நூற்றம்பது ரூபா கம்மியாக இருக்குது. நூற்றம்பது ரூபா கம்மியாக பதினாறாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு இருக்குது இன்றைக்கோட தங்கத்தோட ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம். எட்டு கிராம் தங்கம் பார்த்திங்கன்னா தொண்ணூத்தோராயிரத்தி ஆறுநூறுவாயிலேருந்து நேற்று. இன்றைக்கி தொண்ணூ தொண்ணூறாயிரத்தி நானூறுரூவாய்க்கு இருக்குது. ஆயிரத்தி இரநூறுவா கம்மியாக இருக்குது. பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தது. இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறுரூவா கம்மியாகி ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து இருபத்தி நாலு கேரட்டு இருபத்தி நாலு கேரட் தங்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பன்னெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா இருந்தது. இன்றைக்கி நூற்றி அறுபத்தி மூணு ரூபா வந்து குறைஞ்சி பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு இன்றைக்கி நிலவரம் இருக்குது. எட்டு கிராம் தங்கத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா நேற்றோட விலை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலு ரூபா. இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூற்றி நாலு ரூபா கம்மியாக இருக்குது. பத்து கிராம் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய்க்கு நேற்று வரைக்கும் இருந்தது. இன்றைக்கி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பது ரூபா கம்மியாகி ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு வந்து இன்றைக்கி இருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட தங்கத்தோட நிலவரம். அடுத்தது வெள்ளி நிலவரத்தை பற்றி நான் சொல்கிறேன். வெள்ளி ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூற்றி எழுபது ரூபாய்க்கு இருந்தது. இன்றைக்கி அஞ்சு ரூபா கம்மியாகி நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு இன்றைக்கி வெள்ளி ஒரு கிராம் இருக்குது. எட்டு கிராம் வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா இருந்தது. நாற்பது ரூபா கம்மியாகி ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா வந்து இன்றைக்கி நிலவரத்துப்படி இருக்குது. பத்து கிராம் வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு இருந்தது நேற்று. இன்றைக்கி ஐம்பது ரூபா கம்மியாகி ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய்க்கு வெள்ளி வந்து இன்றைக்கி நிலவரத்துப்படி இருக்குது. இது வந்து இன்றைக்கி நிலவரம். தங்கம் வாங்குறவங்க வாங்கிக்கிங்க.
தங்கம் நம்மளுக்கு மிகவும் முக்கியம். தங்கம் தான் நமக்கு எல்லாமே. நம்ம எவ்வளவோ கஷ்டத்தில் இருந்தாலும் அடுத்தவங்கிட்ட நம்ம கையேந்தி நிற்காம நம்ம தேவைக்கு ஆத்திர அவசரத்துக்கு வைக்கக்கூடிய ஒரே பொருள் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் தான். நம்ம சேமித்து வைக்கிறதும் அது தங்கமாக தான் இருக்கணும். அடுத்தவங்கிட்ட கையேந்தி நிற்காமல் இருக்கிறதுக்கும் அந்த தங்கம் தான் நம்மளுக்கு நிறையா வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல வந்தேன். தங்கம் நம்மளுக்கு வாழ்க்கையில் முக்கியத்துவம் மிகவும் வாய்ந்தது. அந்த தங்கத்தை எல்லோரும் சேமிங்க. விலை ஏறிட்டே தான் போகுது. ஏறுறது ரெண்டு மடங்கு இருந்தாலும் குறைக்கிறது ஒரு மடங்கு தான் பண்ணுறாங்க. அது நம்ம கையில் இல்லை. விலை கம்மியாகும்போது நாம் அந்த தங்கத்தை வாங்கி சேமிச்சுக்கலாம். நன்றி. நாளைக்கு நிலவரத்தைப்படி நாளைக்கு பார்க்கலாம். Valippokkan சேனலை இந்த வீடியோ பிடிச்சதுன்னா Valippokkan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க. நீங்கள் ஒவ்வொரு லைக் நீங்கள் பண்ணுறதும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ஊண்டுகோலாக இருக்கும். நன்றி, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.